எல்லோருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வீட்டினுடைய கன்னி மூலையினுடைய சிறப்பும் பணம் வருகை, நம்ம எப்படி வந்து பணத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உண்டானதில் சேவ் பண்ணுறது எப்படி சார்? பணம் வந்தால் தானே சார் நாம் வைக்கிறதுக்கு உண்டான இடத்த தேர்ந்தெடுக்கணும். நிறைய ஓடுறோம், இன்னும் சரியாக சேர மாட்டேங்குது அப்படின்றது ஒரு புறம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி கன்னி மூலைன்னு சொல்கிறதுல பீரோ வைக்கணும். ஸோ பண வருகை எப்படி வர வைக்கிறதுங்கிறத அடுத்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் கம்பெனி தொழிற்சாலை எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக தென்மேற்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, சார் நாங்கள் அந்த இடத்துல தான் பூஜை ரூம் வச்சுருக்கோம், அங்கே இடத்துல ஒரு சின்னதாக கல்லாக வச்சுக்கோங்க தென்மேற்கில். சார் அது வீடு மிஸ்டேக்காக இருக்குது, பிழையாக இருக்குது, தவறாக இருக்குது, அப்போ என்ன சார் பண்ணுறது? அந்த வீட்டில் நாங்கள் வைக்கிறதுக்கு ஒரு டாய்லெட் பாத்ரூமோ ஏதோ போரோ ஓப்பனாக விட்டுருக்குறாங்க, அது என்ன செய்யறது? ஏன்னா அது வந்து இந்த இது வந்து சுருக்கமாக வந்து ஒரு கிஃப்டட் வீடியோ தான். ஸோ இது முழுசாக சொல்ல முடியலை, இருந்தாலும் தென்மேற்கில் பீரோ வைங்க. ஒன்று, பீரோ திறக்கிறீங்க இல்லையா, அதுக்கு உள்ளே போயிடுறோம். இப்போ பீரோவில் வந்து காசு பணம் வைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சிகப்பு துணியில் ஒரு சின்னதை பட்டை அந்த இந்த பரிவட்டம் கட்டுவாங்க கேள்விப்பட்டீங்களா, அது உள்ளுக்குள்ளே வச்சு அதுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் காசு பணம் வைங்க. அதில் சின்னதாக 2 டப்பா நான் செய்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இன்கேஸ் வேறு மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கியா அதுலேருந்து எனக்கு வளர்ச்சி இருக்குன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ 2 டப்பா வச்சுக்கோங்க. ஒரு இதில் காசு ஃபில் ஆயிடுச்சுன்னா அதை அடுத்ததில் மாற்றிக்கோங்க. இது எதுக்காகனாக்கா அந்த இடம் வெற்றிடமாக ஆகும்போது உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுக்குமா. ஸோ நகை பணம்லாம் உங்கள் மிஸ்ஸஸ்னால் அதை தனியாக வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு லாக் மாதிரி வச்சுருப்பீங்களே அதில் வச்சுக்கோங்க. அது எப்போவுமே எம்டியாகவே வச்சுக்காதீங்க. ஏதாவது கொஞ்சோண்டு அது அப்படியே இல்லைன்னா கூட ஒரு 10 ரூபா 20 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 200 ரூபா 500 ரூபா வரைக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கணும். ஸோ எப்போவுமே எம்டியாக வச்சுருந்தீங்கன்னா எம்டி தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து அது வேண்டாங்கிற மாதிரி சொல்லுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ தான் இந்த தீபாவளி நேரத்தில் இந்த புது கட்டு 20 ரூபா 10 ரூபா 100 ரூபாலாம் கொடுப்பாங்க. அதை கொஞ்சோண்டு எடுத்து எப்போவுமே உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மினிமம் 10 ரூபா கட்டாச்சும் ஒரு 1000 ரூபா ஒரு கட்டாச்சும் வீட்டில் வந்து எப்போவுமே அந்த ஒரு சின்னதாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் வந்து ஒரு பெட்டி நல்லா அழகாக பெட்டி இல்லைனாலும் வாங்கிக்கோங்க. ஸோ அந்த நீங்கள் டைட்டன் வாட்ச் வாங்கினீங்கன்னு ஒரு டப்பா கொடுப்பாங்க, நல்லா முந்தி கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த டப்பா தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த டப்பாவில் நீங்கள் வந்து பயன்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது. இல்லைன்னா ஜுவல் பாக்ஸ் அதில் கூட நீங்கள் உள்ளே வச்சு பயன்படுத்துங்க. முக்கியமாக சிவப்பு துணி, அதில் முக்கியமாக காசு பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் மகாலட்சுமிக்கு உண்டானது. ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் எப்போ திறந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு உள்ளுக்குள்ளே ஐ மீன் எப்போவுமே கதவுல வெளியில் ஒரு சிலர் என்ன செஞ்சிருவாங்கன்னா இந்த பீரோவுனுடைய முன் முகப்பில் ஃப்ரண்ட்டில் வந்து ஏதோ சாமி படம் ஒட்டியிருப்பாங்க. இந்த கதவு திறந்து மூடுற இடத்துல எப்போவுமே சாமி கதவுல வைக்கவே கூடாது. எந்த கோவிலில் கூட இருக்காது.
ஸோ அதனால் கஜலட்சுமி மேலே வேணால் அந்த சுவாமி இருந்தும் 2 யானை இருக்கும், அது மாதிரி மேலே ஃபிக்ஸடாக வேணால் இருக்குமே தவிர கீழே எப்போவுமே பீரோலையும் சரி தலைவாசல்லையும் சரி தயவு செய்து அந்த சாமி வைக்க வேண்டாம். அது தனியாகவே அந்த சாமி பூஜை அறைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதை தனியாக சொல்கிறேன். இப்போது பீரோக்கு உள்ளுக்குள்ளே நம்ம பார்க்குறோம். பீரோ உள்ளுக்குள்ளே உங்களுக்கு பிடித்த தெய்வம் முருகனோ திருப்பதியோ மகாலட்சுமி. நான் வச்சிருக்கிறது மகாலட்சுமி வச்சிருக்கிறேன். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் படிக்கிற காலத்துலேருந்து வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 மடங்கு நல்ல வளர்ச்சி இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறார். ஸோ அது வந்து கடின உழைப்பும் சரி ஏதோ ஒன்று இருந்தாலும் இது வந்து கன்னி மூலையினுடைய ஒரு பெரிய மகத்துவத்தினுடைய ஒரு வளர்ச்சியும் காரணம். ஸோ நம்ம வேலை பார்த்தா தான், அதுக்காக நம்ம பீரோவை சுத்தமாக வச்சு நான் சொல்கிற மாதிரி வச்சுட்டு எந்த வேலையும் பார்க்காம இருந்தோம்னா காசு வராது. ப்ளீஸ் அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உழைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். தென்மேற்கு கன்னி மூலையில் இதெல்லாம் வச்சுக்கோங்க. southwest corner தென்மேற்கில் வைங்க. ஸோ நமக்கு வந்து பணம் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, கொடுக்கும்போது இந்த பணம் இவருக்கு பல மடங்காக பெருகட்டும்னு நினச்சி கொடுங்க. ஐயோ இவருக்கு போய் கொடுத்துட்றோமே அப்படின்னு நினச்சி கொடுக்காதீங்க. அதே மாதிரி நமக்கு பல மடங்காக அதே 2 மடங்காக திரும்பி வரும்னு நினச்சி கொடுங்க. இந்த பணம்ங்கிறது நம்ம எப்படி எடுத்துக்கணும்னாக்கா, ஒரு குட்டி ஒரு பொண்ணு இருக்குது, பட்டு பாவாடை கட்டி வருது, அழகாக இருக்குது அந்த பொண்ணு வருது, அதுதான் பணம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை கொண்டு வந்து ஒரு பீரோவில் வச்சு பூட்டி, இல்லைன்னா ஒரு ரூமில் பூட்டி வச்சுட்டோம், வெளியவே கொடுக்கல. நம்ம காசு பணத்திற்கு உண்டான சாப்பாடு எல்லாம் கொடுக்குறோம், வெளியவே போக விடலைனாக்கா அது கதவு திறந்த அந்த பொண்ணு ஓடி போயிடும், இனிமேல் வரவே வராது. அது மாதிரி தான் மகாலட்சுமி. அதனால அது நல்ல வழியில நீ போயிட்டு வாமா, நல்லா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கணும். எப்போ வேணாலும் வரலாமா, திறந்துதாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். நாம என்ன நினைக்கிறோம், காசு வந்தோடனே பூட்டி வச்சிடும். இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. யாரும் வந்து கேட்டால் கூட பணம் இல்லைன்னு சொல்லாதீங்க, வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைங்க. ஸோ நீங்கள் கடைகளில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில கடைகளில் இந்த பொருள் இருக்கான்னா வர வேண்டியிருக்குன்னு சொல்லுவார், நாளைக்கு தரேன்னு சொல்லுவார். எப்போவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார். அது பெரிய கடையாக இருந்தாலும் சின்ன கடையாக இருந்தாலும் சரி. அது மாதிரி நம்மகிட்ட பணம் இல்லைங்கிறத விட நாளைக்கு உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா நாளைக்கு வந்துருன்னு நினைங்க. ஸோ நம்ம எப்போவுமே இந்த பர்ஸு வந்து ரெட்டு கலர் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது, சிகப்பு அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனால் அந்த கிரகத்திலேயே முதல் கிரகமான மேஷம் செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிகப்பு கலர், சிகப்புக்கு உண்டான வர்ணத்திற்கு உண்டானது நிறைய சொல்லியிருக்கு. அது மூலாதாரத்திற்கு உண்டான கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அது தனியாக சொல்கிறேன். சிகப்பு கலர் பர்ஸு வாய்ப்பு இல்லைனாக்கா இன்னைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு 100-200 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம். வாய்ப்பு இருந்தால் அதை வாங்கிக்கோங்க. இல்லை பழசே நான் சிகப்பு தான் சார் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா இப்படி மாதிரி வரிசையாக கோயின்சீடாக வந்து தனியாக உங்கள்கிட்ட இல்லைனாலும் பிரித்து எடுத்து வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க. அதே மாதிரி பர்ஸு கிழிஞ்சிருந்தால் எடுத்து போட்டுருங்க, புதுசு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், உனக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறது அது வந்து ரெடியாக இருக்கும், கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த கிரகத்தை எல்லாம் நீங்கள் விட்டுருங்க. எனக்கு சனி திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஏழரை சனி, அதெல்லாம் விட்டுருங்க. ஸோ இது வந்து அடுக்கி வச்சு pray பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு நெதம் எடுத்து வச்சு பாருங்கள். அதுலேயும் கொஞ்சோண்டு ஒரு துளி வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய் கூட எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு மகாலட்சுமிக்கு உண்டானது.
எடுத்து வச்சு நீங்கள் பாருங்கள். எப்போவுமே பர்ஸை எடுத்து உள்ளே வைக்கும்போது எனக்கு பல மடங்காக பணம் வரும்னு நினச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த மாதிரி இந்த சேனலில் நான் சேரணும் அப்படின்னா லிங்க் அனுப்பி விடுங்க. என் லிங்க் உங்கள்கிட்ட இருக்கும், லிங்க் அனுப்பி வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.